ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, நாளைக்கு வராகி அம்மனுடைய panjami திதி. அந்த panjami திதியில நம்ம எப்பயும் போல வராகி அம்மனை வழிபாடு செய்துட்டு வராகி அம்மனுக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றினால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்திருப்போம். இழந்த அந்த விஷயத்தால் பலவிதமான கஷ்டங்கள் அனுபவித்து இருப்போம். அது உறவாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நல்ல பெயராக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, இப்படி இழந்ததை திரும்ப பெற்று விடுவதை நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக பலரும் நினைத்திருப்பார்கள். அப்படி இழந்ததை திரும்ப பெறுவதற்கு வராகி அம்மனுக்குரிய panjami திதி அன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி பாருங்கள். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி என்றால் அதை panjami திதி தான். அதிலும் இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய panjami திதி அன்று நாம் வராகி அம்மனை எப்பொழுதும் போல் வழிபாடு செய்வதோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டத்தில் இருந்து வெளியே வருவதற்கு வராகி அம்மன் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இந்த வழிபாட்டை நாம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முழுவதுமே panjami திதி இருப்பதால் இதை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்திலும் செய்யலாம். எப்பொழுதும் வராகி அம்மனுக்கு நீங்க எந்த முறையில் panjami தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வீர்களோ அதே போல விரதம் இருந்து இந்த வழிபாடுகளை செய்யலாம். சில பேர் வீட்டில் வராகி அம்மனின் படம் மட்டும் இருந்தும் அதை வைத்து வழிபாடு செய்வார்கள். சில பேர் வராகி அம்மன் திருவுருவ சிலை வைத்து அதற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டுமே இருக்காது, வராகி அம்மன் போட்டோவும் இருக்காது, வராகி அம்மன் சிலையும் இருக்காது. அதற்கு பதிலாக வராகி அம்மனை நினைத்து அவர்கள் ஒரு விளக்கு ஏற்றி வராகி அம்மனை வழிபாடு செய்வார்கள். நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது போட்டோ வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த ஒரு தீபத்தையும் சேர்த்து நீங்க ஏற்றும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீபம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெல்லிக்காய் தீபம். அந்த நெல்லிக்காயை வைத்து நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். நல்ல நெல்லிக்காயாக பார்த்து 2 நெல்லிக்காயை வாங்கி அதன் மேல்புறத்தில் மட்டும் சிறிது பள்ளமாக சதை பகுதியை எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு வராகி அம்மனுக்கு முன்பாக இந்த தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு இந்த தீபச் சுடரொளியை பார்த்தவாறு நீங்கள் என்ன இழந்தீர்கள், என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, அதையெல்லாம் அந்த தீபத்திடம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும்.
பிறகு உங்களுக்கு தெரிந்த வராகி அம்மனின் மந்திரத்தை 108 முறை கூறலாம். சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைத்தால் செம்பருத்தி பூ வைத்து வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இவ்வாறு நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நாம் இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப பெறுவதற்கு வராகி அம்மன் அருள் புரிவார். மேலும் செல்வ வளமும் அதிகரிக்கும், சிறப்பான வாழ்க்கை அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கும். எந்த ஒரு வழிபாடும் நம்ம செய்வதாக இருந்தால் முழு மனதோடு செய்ய வேண்டும். முழு மனதோடு வராகி அம்மன் விரதம் இருந்தோ அல்லது விரதம் இருக்காமலோ panjami திதி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வராகி அம்மனின் அருளால் அவர்களின் வாழ்வில் இழந்த செல்வத்தை திரும்ப பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளைக்கு panjami திதியில எப்பயும் போல வராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பா கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.
இப்போவும் நான் அதுதான் சொல்றேன் தேவி அஞ்சலை. மாருதியை நினைச்சு நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டிய.
இப்ப என்ன பண்றது சகா? மாருதிக்கு இந்த மாதிரி செய்யறதெல்லாம் பிடிக்காது.